ஆண்டவன் கருணையினால் ஈரேழு புவனங்கள் எல்லாம் படைத்து அந்த படைத்த மனுக்களுக்கு படியிழந்து வருகின்ற பகவானை கண்டார் அல்லவா?
படைத்து ஆமா.
ஆண்டவரை கண்டபோது பார்வதிக்கு எல்லை இல்லாத இன்பம், மன்னவன் அல்லவா?
பொழுது சந்தோஷம். ஆமா, கணவன் அல்லவா?
இந்த ஏழேழு உலகை கட்டி காக்கும் ஈசன் அல்லவா?
தனக்கு கணவனாக வந்தது வரம் அல்லவா?
ஒரு மன்னனுக்கு மனையாள் அமைவதும் மனையாளுக்கு மன்னவன் அமைவதும் அதான் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்தவர்.
அமைவதும் சரி. எங்கேயாவது கணவன் அமைவதெல்லாம் கடவுள் கொடுத்த வரம்னு சொல்லி வச்சிருக்காளா பார்த்தலா?
நம்ம சொல்லிடுவோமே, கணவன் அமைவதெல்லாம் கடவுள் கொடுத்தவர்.
ஓ, இப்ப நீங்க சொல்லி வச்சிருக்கீங்களா?
இல்ல, நம்ம சொல்லிட வேண்டியதானே.
சரி, சரித்திரத்துல இடம் பிடிச்சிரும், அவ்வளவுதானே.
ஏன் தெரியுமா? ஆண் இல்லாமலும் பெண்ணால் இருக்க முடியாது, பெண் இல்லாமலும் ஆடவன் தனியா வாழ முடியாது.
சிவலிங்கத்தினுடைய அர்த்தமே அதான ஐயா. சிவனும் சக்தியும் சேர்ந்தாதானே மாசு.
சக்தி இல்லையே சிவமில்லை, சிவமில்லையே சக்தி இல்லை,
சக்தி இல்லை. ஆமா,
ஆண்டவனுடைய அருளால் என் அம்பிகை உமையாள் ஆதிபரா சக்தி ஆண்டவனை அடிபணிந்து வணங்குகின்றாள்.
அருளால் வணங்குகிறார்.
தங்கத்தழுகையிட்டால்
தனி பாதம் விளக்குகிறார்.
பொன்னால் தழுகையிட்டு பொற்பாதம் போற்றினாள் அம்பிகை உமையாள் பார்வதியார்.
தலுகையிட்டு பார்வதியால்
பகவான் படியளந்து வருகின்ற போது பல நாள பலவரிடம் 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 படியளந்து வார நேரோ
பொழுது பல வருடம் வார நேரம்
படியளந்து வார நேரோ வார நேரோ
பல பல வருடம் பல வருடம் பல வருடம் படியளந்து வார நேரம் படியளந்து வார நேரம் வார
ஒரு நாள் தினம்
தினமதிலே
உற்றதொரு நல்ல நாளையிலே
முட்டதொரு நாளையிலே
உமையவள் அம்பிகை பார்வதியா
உமையவளாம்பியை பார்வதியாள்
பகவானை எதிர்பார்த்து
பகவானை எதிர்பார்த்து
பார்வதியா இருப்பாளா?
பார்வதியாள் இருப்பாளா?
பார்வதியா இருந்த நேரம்
பார்வதியா இருந்த நேரம்
பகவன் படியளந்து வரும் நேரம் அதில்
பகவான் படியளந்து வரும் நேரம் அதில்
நான் முகம் பிரம்மனவன் பிரம்மதா பிரம்மதேவன் கைலாசம் வருவாரா?
பிரம்மனவன் வருவாரா?
அது வருவாரா, வருவாரா?
நான் ஒரு பிரம்மதேவன், பிரம்மதேவன் கைலை மலை வருவானா, கைலை மலை வருவானா, வருவானா?
கைலாசவார போது என் அம்மையே பார்வதியா, பிரம்மதேவன் வார போது பகவான் வாரார் என்று பணிவிடை செய்ய போதா ஈசன் வருவார் என்று ஏந்திரை பார்வதியா பிரம்மனோட முன்னால் பாதங்களை பணிய செல்வார். அம்மை பார்வதி ஓடி வாரா, அம்மை பார்வதிகள் ஓடி வாரா. அதை கண்டானே பிரம்மதேவர்.
பார்வதியா ஓடி வாரா, பார்வதியா ஓடி வாரா, பகவானை கண்டா.
அம்பிகை பார்வதா தேவி பார்வதியால் வார நேரம் பகவான் வருவார் என்று எதிர்பார்த்திருக்கிற நேரம் அந்த கைலாசத்துக்கு பிரம்மதேவன் வருகிறார்.
வருகிறான் பிரம்மன்.
பிரம்மனுடைய சிரசும் 5, சிவனாருடைய சிரசும் 5.
ஐந்து, ஐந்து.
இந்த இருவருடைய உருவ ஒற்றுமை பார்க்கின்ற போது ஒரே நிலைவாக இருக்கிறது.
ஒரு போல தெரிகிறது.
இப்ப சொல்லுவாங்க, சில பிள்ளைகள் எல்லாம் பிறக்கின்ற போது ரெட்டை பிள்ளைகளாக பிறக்கும்.
ரெட்ட பிள்ளை.
அண்ணனை பார்த்தா தம்பியை பார்த்த மாதிரி இருக்கும், தம்பியை பார்த்தா அண்ணனை பார்த்த மாதிரி இருக்கும்.
மச்ச மருவு கூட அப்படி ஒரு போல இருக்கும்.
பரதனை பார்த்தா பாரத் மாதிரி இருக்கும், பரதன் மாதிரி இருக்கும்.
பாரத்தை பார்த்தா பரதன மாதிரி இருக்கும். சத்ருகனை தான் காணும்.
ஏனென்றால் உருவ ஒற்றுமைகளை அப்படி பிரம்மதேவனுடைய சிரசு 5, சிவபெருமானுடைய சிரசு 5.
ஐந்து.
இந்த ஐந்தும் அழகாக இருக்கின்ற போது ஆண்டவன் தான் வருகிறாரோ என் அம்மை பார்வதியால் பகவான் என்று நினைத்து பாத பணிவிடை செய்ய போகிறார்.
என்று நினைந்து அப்படி நிழல் ஒரு போல தெரியுது இல்லையா?
அதை கண்டா பிரம்மதேவன் கண்ட அம்மா, தாய் பிள்ளை வணங்கலாமா?
அம்மா தாயே சரணம். ஆமா,
நான் உங்கள் மகன் பிரம்மதேவன் அல்லவா?
நானும் உங்களை வணங்கலாமா?
நான் வணங்கலாம், நீங்கள் என்னை வணங்கலாமா அப்படின்னு சொல்லுகின்ற போது ஆண்டவன் அழகாக பிரம்மதேவன் வந்து சென்ற பின்பதாக இறைவன் வருகிறார்.
நீங்க என்னை வணங்கலாமா? தான் முடியாதல்லவா? வந்து வருகிறார்.
அந்த இறைவன் வருகின்ற போது அம்மை பார்வதியால் மனதிற்குள்ளாக எண்ணுகிறார்.
மறுபடியும் அவன் தான் வந்துட்டானோ?
மறுபடியும் பிரம்மதேவன் தான் வருகிறாரோ?
மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்குதோ?
என்று எண்ணிக்கொண்ட அம்மை பார்வதியால் கவுந்ததலை ஏறிடாமல் மௌனமாக இருக்கின்றாள்.
இருக்கிறா.
அப்பதான் ஆண்டவன் கண்டாயே அம்மா பார்வதியானவளை, ஆதி கைலிங்கிருவா பர்வதத்திலே ஆண்டவன் வருவது கூட அறியாமல் மௌனமாக இருக்கிறாய்.
உமையா. சரிதான்.
மௌனமாக இருக்கிறாயே.
என்ன காரணம் அம்மா?
தாங்குமா?
என்ன காரணம்?
என்ன காரணம்
என்று கேட்டவுடன் சொல்கிறாள் அம்மை பார்வதியால்.
என்னையா சொல்கிறார்?
என் ஐயாவே ஆண்டவனே, ஆண்டவனே சிவனாரே, சற்று நேரம் முன்பதாக நான் மோகம் பிரம்மதேவன், அந்த பிரம்மதேவன் வந்திருக்க நான் மோகம் பிரம்மதேவன், நான் மோகம் பிரம்மதேவன் கைலாசம் வந்திருந்தார். கைலாசம் வந்திருந்தார். பகவான் வரான். நடியால் பார்வதியா அந்த பெருமாளை வணங்க போதே என் அண்டவா சிவபெருமான் நான் முகனாய பிரம்மதேவன். நான் பிரம்மன் என்று சொன்ன போது நான் அடியால் உணர்ந்து கொண்டேன்.
ஆமா ஆமா.
உணர்ந்தேன்.
என் ஆண்டவா,
ஏ ஆண்டவா,
ஐயா,
என் பகவானே, நான் ஆதிபராசக்தி மௌனமாக இருந்ததற்கு அதெல்லாம் காரணம்.
பகவானே, ஓ ஆமா
காரணம்
அப்போது ஆண்டவன் வருகிறார், அம்மா, அப்ப எனக்கும் பிரம்மனுக்குரிய அடையாளம் உனக்கு கொஞ்சம் தெரியலையா?
இறைவா. ஆமா, அந்த தலைதான் மாறுபாடா இருக்கும்.
அப்பதான் கண்டார் அம்மை சொல்கிறார், சுவாமி, உங்களுக்குள்ளாக உங்களுடைய மேனிகளை ஏதாவது ஒரு அங்கத்தை அடையாளம் வைத்துக் கொள்ளுங்கள்.
என்ன சொல்லுகிறா? என்ன செய்யலாமுங்க?
யாராவது தன்னைத்தானே தன்னுடைய உடம்புல யாராவது கோரப்படுத்த நடப்போமா?
அடையாளமா ஏற்கனவே பிற இருக்கு, பாம்பு இருக்கு.
அடுத்தவன் கண்ணவனா குத்துவோமே தவிர நம்ம கண்ணை குத்த மாட்டோம்.
ஆமா
தப்பு இல்லையா? தப்பு இல்லையா?
அடுத்தவன 4 அடி அடிச்சிருவோம், நம்ம ஒரு அடி அடிக்க மாட்டோம்,
ஆமா, அடிக்க மாட்டோம், வலிக்கும்ல.
வலிக்கும்ல.
ஆமா
ஆனா ஆண்டவன் சிவபெருமான் உலகநாயகன் அல்லவா?
ஆமா ஆமா ஐயா.
ஆமா.
அந்த சிவனார் இடத்தில் சொன்ன போது சிவபெருமான், அடி அம்மா, உன் கவலையை நான் போக்கி வைக்கிறேன்.
யாரு? ஆமா அம்மா, போக்கி வைக்கிறேன்.
கவலை வேண்டாம், நீ அஞ்ச வேண்டாம், மயங்க வேண்டாம், ஆவலாக சொல்ல வேண்டாம், என் அம்பிகை உமையவளே,
ஏன் சங்கடப்படுது? வேண்டாம், சொல்ல வேண்டாம், உமையவளே.
என் ஆண்டவன் சிவனாரும்.